பெருவாயலில் உள்ள டி.ஜே.எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா மாணவர்கள் குதூகலத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பெருவாயலில் உள்ள டி.ஜே.எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கல்லூரி முதல்வர் டாக்டர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் டி.ஜே.எஸ் கல்வி குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் டி.ஜே ஆறுமுகம் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இவ்விழாவிற்கு மாணவ மாணவிகள் பாரம்பரிய முறைப்படி வேட்டி சேலை அணிந்து வந்து தமிழர்களின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தினர். மாவிலையில் தோரணம் கட்டி கரும்பு கூடாரம் அமைத்து மண்பானையில் மஞ்சள் கொத்துடன் பச்சரிசி பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படைத்தனர். பொங்கல் பானையில் பொங்கல் பொங்கி வழிந்ததும் அனைவரும் உற்சாகத்துடன் பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டனர். இதையடுத்து உழவர் திருநாளின் மகத்துவத்தை விளக்கும் வகையில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற கரகாட்டம், தப்பாட்டம், கிராமிய நடனம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தது. மேலும் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளான சிலம்பம், கயிறு இழுத்தல் மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.
Yeah.